ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி பொம்மை எல்லாமே என்னென்ன சேரீ உடுத்திருந்ததுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா முப்பத்தி நாலு வெரைட்டியில் சே பொம்மை எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அழகழகாக ஆடி ஆஃபரில் சேரீ எல்லாம் உடுத்திருந்தது. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூவில் உங்களுக்கு பென்சியில் அழகாக கொடுத்துருக்காங்க. பேன்சி சேரீ. இந்த சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீயை விட அது உடுத்திருந்த ப்ளவுஸெல்லாம் நல்லா மேட்சிங் ப்ளவுஸ் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இது ஒரு ஃபேன்சி சேரீ தான், டிசைனர் சேரீ, நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நாலாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா இந்த சேரீயோட ரேட்டு. சேரீ ஃபுல்லாகவே நல்லா ஒர்க்கு, முந்திலெல்லாம் கிராண்டாக ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. இந்த ரெட் கலர் சேரீயோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு ரூபா இந்த சேரீயோட ரேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலரில் ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருந்தாங்க. பின்னி சில்க்லேயே உங்களுக்கு புது கலெக்ஷன்லாம் நிறையா வந்திருக்கு.
இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு ஐயாயிரத்தி நானூற்றம்பது.
இது வந்து ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க்கு எல்லாம் வச்சது. பார்டரில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இருபது. இது வந்து சாஃப்ட் சில்க்கு மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு இந்த சேரீ ரேட்டு. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பின்னி சில்க்கு ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த சேரீ ரேட்டு. சேரீ ஃபுல்லாகவே நல்லா அழகாக இருந்தது. பிராண்டட் ஐட்டம், ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருந்தாங்க சேரீ ஃபுல்லாகவே. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டில் சாஃப்ட் சில்க்கு ஆயிரத்தி எண்பத்தி எட்டு. இந்த பொம்மை உடுத்திருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு டிஸ்பிளேக்காக தான் வச்சுருக்காங்க. நீங்கள் இதில் என்ன உங்களுக்கு என்ன பொம்மை கட்டியிருந்த சேரீ எல்லாம் பிடிச்சிருக்கோ அது எல்லாமே நீங்கள் கேட்டிங்க அவங்க பார்த்து எடுத்து கொடுப்பாங்க. இந்த சேரீ ஃபுல்லாகவே ஒர்க்கு அட்டகாசமாக கொடுத்துருந்தாங்க. அந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. இது வந்து கோரா மஸ்லின் சேரீ தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இது நல்ல ஒரு ரெட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருந்தாங்க. சாஃப்ட் சில்க் சேரீ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு. சேரீயோட பாட்டமில் வந்து உங்களுக்கு எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. அதில் இந்த ப்ளூ நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சி. இந்த கிரே கலரில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் தான், ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து இக்கட் சாஃப்ட் சில்க்கு, நல்ல ஒரு லைட் ப்ரௌன் ஷேடில் பார்டர் வந்து க்ரீன் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு எண்ணூற்றி ஐம்பது. அதில் இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ சேரீ. ஒவ்வொரு பொம்மையும் உடுத்திருந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்தது.
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு எண்ணூற்றி ஐம்பது. இந்த ஆரஞ்சு கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பனாரஸ் பட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி பத்து. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இந்த பொம்மை உடுத்திருந்த sari வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் செக்ஷன்லேயே ரன்னிங் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவு இந்த சேரீக்கு வந்து அளவு எடுத்து அவங்க இந்த பொம்மைக்கு உடுத்தி வச்சுருக்காங்க.
Yellow with red colour saree வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி இருபத்தஞ்சு தான் இந்த சேரீயோட ரேட்டு.
இந்த green with red colour saree rate தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. எல்லோ வித் ரெட்டு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சேரீ சூப்பராக இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா டிசைனர் சேரீ. சேரீ ஃபுல்லாகவே ஒர்க் அழகாக கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட் வந்து தெரியல. இந்த ப்ளூ கலர் சேரீயும் உங்களுக்கு டிஷ்யூ கிளாத்லேயே ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க.